அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். இன்னைக்கு குறளும் கதையும் அப்படிங்கிறதுல நம்ம கதையை பார்க்கலாம். ஒரு நாடு செழிப்பாக இருந்தது. அந்த நாட்டை சிறப்பாக ஒரு அரசன் ஆண்டு வந்தான். அவங்களுக்கு எப்பவுமே வேளாண்மையில சிறப்பாக விளைச்சல் வந்தது. மக்களெல்லாம் உணவை உண்டு மகிழ்ச்சியாக இருந்தனர். அப்படி இருக்கும்போது சில காலமாக மழை பொய்த்து விடுகிறது. அதனால் வேளாண்மை பாதிக்கப்படுகிறது, விளைச்சல் குறைகிறது. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டே வரும்போது ஒரு காலகட்டத்தில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மழை இல்லாததுனால நிலமெல்லாம் வறண்டு போயிடுது, விளைச்சல் இல்லை. அப்போ உணவு பற்றாக்குறையாகுது. அப்போ நாட்டு மக்கள் பஞ்சத்தில் இருக்காங்க. இதை பார்த்த உடனே அரசனுக்கு ரொம்ப வருத்தம் ஆயிடுது. நம்மளுடைய நாட்டு மக்கள் எல்லாம் பஞ்சத்தில் இருக்காங்களே, நம்ம வேளாண்மை சிறப்பாக இருக்கும்போது எல்லாரும் செழிப்பாக மனமாற வயிறார உண்டு ஆனந்தமாக இருந்தாங்க, ஆனால் இப்போது பட்டினியால் வாடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு, மந்திரி கிட்ட சொல்லி, நெற்களஞ்சியத்தில் எவ்வளவு நெல்மணிகள் இருக்குன்னு பாருங்க, ஒரு அறிவிப்பு விடுங்க, எல்லாரும் வீட்டில இருந்து வீட்டுக்கு ஒருவர் வந்து அவங்க அவங்களுக்கு தேவையான அரிசி, பருப்பு, நெல்மணிகள், உணவுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் எல்லாத்தையுமே நம்மக்கிட்ட வந்து வாங்கிக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இது முற்றிலும் இலவசம், மக்கள் அனைவரும் அரசிடம் வந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு விடுறாங்க. இதை கேட்ட உடனே மக்கள் எல்லாம் நீ முந்தி நான் முந்தின்னு எல்லாரும் போய் அவங்கவுங்க வீட்டுக்கு தேவையான உணவுப் பொருட்களை எல்லாம் வாங்கிட்டு வந்துடுறாங்க. அப்போ மந்திரியை கூப்பிட்டு அரசர் கேட்குறாரு, என்ன மந்திரியாரே, மக்கள் எல்லாம் வந்து நிறைவோட இருக்காங்களா? அவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து கிடைச்சிருச்சா அரிசி பருப்பு எல்லாம்? யாரும் வந்து பசியால பட்டினியால வாடலையில அப்படின்னு கேட்குறாரு. ஆமாங்க அரசே, எல்லாருக்கும் அவங்க அவங்களுக்கு தேவையானது கிடைச்சிருச்சு. எல்லா மக்களும் வாங்கிட்டாங்களா, எல்லா வீட்டில இருந்தும் வந்து வாங்கிக்கிட்டாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ மந்திரி சொல்றாரு, இல்லை அரசே, இந்த மாதிரி நம்ம அறிவிப்பு எல்லாருக்கும் தான் சொன்னோம், ஆனால் ஒரே ஒரு விவசாயி மட்டும் நம்ம அரண்மனைக்கு வரவே இல்லை. மீதி எல்லா மக்களும் வந்து அவங்களுடைய தேவையை கேட்டு வாங்கிட்டு போயிட்டாங்க. ஆனால் ஒரு விவசாயி மட்டும் வந்து எதுவுமே கேட்கல, எதுவுமே வாங்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன அப்படின்னு விசாரிக்க சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தா, அந்த நாட்டில் ஒரே ஒரு விவசாயி மட்டும் மழை பொய்த்தாலும் சரி, நீர் இல்லாவிட்டாலும் சரி, தன்னிடம் இருக்கின்ற சிறிய நிலப்பரப்பில் அவரால் முடிந்த அளவை நீரை சேகரித்து பயிர்களை வளர்த்து அதில் காய்கறிகள், பழங்கள், நெல் என்னென்ன தேவையோ எல்லாவற்றையும் அவருக்கு தேவையான அளவு விளைவிச்சு அவர் வந்து உண்டு சந்தோஷமா இருக்காரு. அது மட்டும் இல்லாம அவருடைய உணவுக்கு போக மீதம் உள்ளதை அவரிடம் வேண்டி வருபவர்களுக்கு, பசி என்று வருபவர்களுக்கு தானம் செய்து மகிழ்ச்சியாக இருக்காரு அப்படின்ற செய்தி தெரிய வருது. அப்போ அரசன் கோபம் அடைந்து, எதனால இவர் இப்படி பண்றாரு, நம்ம அரசாங்கத்துல இருந்து எல்லாருக்கும் கொடுக்கும் போது இவர் மட்டும் ஏன் வரல, அவரை உடனே போய் அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே வந்து காவலாளிகள் போய் அவரை அழைச்சிட்டு வராங்க.
அப்போ அரசர் கேட்குறாரு, இந்த மாதிரி நான் வந்து அறிவிப்பு விட்டேன்ல, உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு. தெரியும் அரசே, நல்லாவே தெரியும். அப்போ ஏன் நீங்கள் வந்து வாங்கலை அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு எந்த அவசியமும் இல்லை, நான் வந்து என்னுடைய கைத்தொழிலை நம்பி என்னுடைய கையை நம்பி தொழில் செய்து அதன் மூலமாக எனக்கு தேவையான உணவை வந்து உற்பத்தி செய்கிறேன். அப்படி இருக்கும்போது எதுக்காக நான் உங்ககிட்ட வந்து கையேந்தி நிற்கணும்? எனக்கு எந்த அவசியமும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் உணவுன்றது ஒரு மனிதனுக்கு ஒரு நாளைய தேவை, இல்லைன்னா ஒரு வேளையோட தேவை. அதை வந்து நம்ம மொத்தமாக சேர்த்து வைக்கவோ இல்லை சேர்த்து சாப்பிடவோ முடியாது. நேற்றைய உணவை இன்னைக்கோ இல்லை இன்றைய உணவை நாளைக்கோ சேர்த்து சாப்பிட முடியாது. அதனால அந்தந்த வேளைக்கு என்ன தேவையோ அதை நான் சாப்பிட்டுட்டு மீதம் இருக்கிறத என்னை நம்பி பசின்னு வர்றவங்களுக்கு நான் தானமாக கொடுத்துட்றேன். இது எனக்கு மகிழ்ச்சியாகவும் இருக்குது, நிறைவாகவும் இருக்குது. அதனால நான் வந்து உங்ககிட்ட இல்லை யாருக்கிட்டையும் போய் கையேந்த வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி என்னை தேடி வர்றவங்களுக்கு என்கிட்ட இருக்கிறத மறைச்சி வைக்கணுன்ற அவசியமும் இல்லை. நான் என்னால் முடிஞ்சதை மற்றவங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாராம். இதை கேட்ட உடனே அரசருக்கு இன்னும் கோபம் அதிகமாயிருச்சு. என்னதான் நீ காரணம் சொன்னாலும் அரச கட்டளையை மீறினது வந்து உன்னுடைய குற்றம். நாங்கள் வந்து இப்படி அறிவிப்பு சொல்லியிருக்கும் போது உனக்கு வந்து வாங்கிறதுக்கு என்ன, இலவசமாக தானே தர்றோம் அரசாங்கத்தில இருந்து மக்களுக்காக, அதை வந்து வாங்கிக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ அந்த விவசாயி சொல்றாரு, இலவசமாக வருவது எதுவுமே எனக்கு வேண்டாம். என்னுடைய உழைப்பால என்னால் வந்து எனக்கு தேவையானதை உற்பத்தி பண்ணிக்க முடியும். எனக்கு மட்டுமல்லாமல் என்னை போக மற்றவர்களுக்கும் என்னால் வந்து அதை வழங்க முடியும். அதனால அதை வந்து நான் வந்து கேவலமாக நினைக்கல, இலவசத்திற்காக உங்ககிட்ட வந்து கையேந்தி நிற்கணுன்ற அவசியமும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வந்து சொல்றாரு, அரசருக்கு இவருடைய பதில் மேற்கொண்டு மேற்கொண்டு கோபத்தை ஏற்படுத்துது. என்னதான் இருந்தாலும் ஒரு அரசனை மதிக்காம அரச கட்டளையை மீறி இப்படி பேசுறானே அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து உனக்கு தவறா தெரியலையா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அந்த விவசாயி சொல்றாரு, ஐயா அரசே, நீங்க வந்து நாட்டையே ஆளக்கூடிய அரசர், உங்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை. ஆனா எனக்கு தெரிஞ்சதை சொல்றேன் கேளுங்க. எனக்கு தெரிஞ்சு நம்முடைய முன்னோரான ஐயன் வள்ளுவர் இதைத்தான் சொல்லியிருக்காரு. உழவர்கள் அப்படின்றவங்க அவங்களுக்கு தேவையான உணவை அவர்களே உற்பத்தி செய்து கொள்ளக்கூடியவர்கள். அவர்கள் எந்த ஒரு காரணத்திற்காகவும் மற்றவரிடம் கையேந்தி யாசகித்து நிற்க மாட்டார்கள். அது மட்டும் அல்லாமல் மற்றவர்களுக்கும் தன்னிடம் இருப்பதை மறைக்காமல் எடுத்து வழங்கக்கூடியவர்கள். அதனால் அவரை பின்பற்றியே நானும் என்னுடைய வாழ்க்கையை மேற்கொண்டு வருகிறேன். இதில் எந்த ஒரு தவறும் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. இது தவறுன்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் என்ன தண்டனை வேணாலும் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்றாரு. இப்போ இவர் கேட்ட இவர் சொன்னதை கேட்ட உடனே தான் அரசருக்கு தன்னுடைய தவறு புரியுது. நம்மளுடைய முன்னோர்கள் எப்பவே சொல்லி வச்சிருக்காங்க, நாம் நாட்டை காக்கின்ற அரசனாக இருந்தாலும் அது வந்து நமக்கு தெரியாம போயிருச்சு, நம்மளுடைய அதிகாரம் என்னுடைய கண்ணை மறைத்து விட்டது அப்படின்னு தன்னுடைய தவறை உணர்றாரு. இதைத்தாங்க இந்த கதையின் மூலமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உழவர்கள் அப்படின்றவங்க என்னைக்குமே உணவை தனக்கு தேவையான உணவு மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கு தேவையான உணவையும் உற்பத்தி செய்து வழங்கக்கூடியவர்கள். அவர்கள் எக்காரணம் கொண்டும் அடுத்தவரிடம் கையேந்தி நிற்க மாட்டார்கள். அதைத்தான் நம்மளுடைய ஐயன் வள்ளுவர் நூத்தி நாலு அதிகாரம் உழவுல சொல்றாரு. ஐந்தாவதாக அமைந்திருக்கக்கூடிய ஆயிரத்தி முப்பத்தி ஐந்தாவது குறள்ல என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரவார் இரப்பாருக்கு ஒன்று ஈவர் கரவாது கை செய்து ஊன் மாலை அவர். இரவார் இரப்பாருக்கு ஒன்று ஈவர் கரவாது கை செய்து ஊன் மாலை அவர். இந்த குறளோட பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கையால் உணவு தொழில் செய்து உண்ணும் உழவர்கள் பிறரிடம் சென்று யாசிக்க மாட்டார்கள். தம்மிடம் பொருள் கேட்டு யாசிப்பவருக்கு மறைக்காமல் கொடுக்கும் இயல்பினை உடையவர்கள். இதுதான் இந்த குறளுடைய பொருள். இதைத்தான் அந்த விவசாயியும் சொன்னாரு. என்னைக்கும் உழவர்கள் போற்ற தகுந்தவர்கள், உணவளிப்பவர்கள். அதனால் உழவர்களை போற்றுவோம், உழவை மதிப்போம், உணவை பாதுகாப்போம். மீண்டும் வேறு ஒரு குறளுடனும் கதையுடனும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி Sivakami Shanmugasundaram.